வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். ஐயா, இந்த பதிவு கன்னி ராசிக்காரர்களுக்கான பதிவுங்க. ஒவ்வொரு பதிவுகளையும் கொடுக்கும்போதும் அதற்காக நீங்கள் கொடுக்கக்கூடிய கருத்துக்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. நல்லதை எதிர்பார்க்கக்கூடிய நபர்களுக்கு தான் நம்ம பதிவுகள் கண்ணிலேயே படும். இதை நான் முழுமையாக நம்புகிறேன். ஏன்னா நம்மளுடைய அதிர்வலைகளும் நம்மளுடைய வைப்ரேஷன் தான் நமக்கு என்ன தேவைன்றதை நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். இதை நீங்கள் முழுசாக நம்புங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், நெகட்டிவாக நினைக்காதீங்க, நெகட்டிவாக பேசாதீங்க, எதையுமே தப்பாக திங்க் பண்ணி பார்க்காதீங்க அப்படின்றத நம்ம பல பதிவுகளில் நம்ம சொல்கிறோம். ஐயா, நீங்கள் நெகட்டிவாக கொஞ்சம் யோசிச்சிங்கனாவே உங்களையே அறியாமல் அது காட்சிகளாக உங்கள் ஆழ் மனதில் பதியும். உங்கள் ஆழ் மனதில் என்ன பதிகிறதோ அதுதான் அதிர்வலைகளாக உங்கள் உட உங்கள் உடம்புலேருந்து வெளிவரும். சரிங்களா? அப்போ உங்களை சுற்றி அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் உங்களாலேயே உருவாகுதுன்னா அப்போ உங்களுடைய எதிர்காலத்துக்கு நீங்களே முட்டுக்கட்டை போட்டு தடுத்து நிறுத்த போகிறீங்கன்னு அர்த்தம். அதனால் அந்த தவறு மட்டும் யாருமே செய்துவிட வேண்டாம். நல்லதை மட்டும் நினைங்க, நல்லதே வந்து சேரும். ஒவ்வொருத்தருடைய சுயஜாதகமும் ஒவ்வொரு விஷயத்தை சொல்லும். ஆனால் இந்த ஆன்லைனில், யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராம்லன்னு கொடுக்கக்கூடிய கணிப்புகள் பெரும்பாலும் எல்லாமே பார்த்திங்கன்னா பொதுவான கணிப்புகள் தான். அந்த பொதுவான கணிப்புகள் எல்லோருக்கும் போய் சேரும்போது எல்லோருக்கும் அது மாற்றத்தை கொடுக்குது அப்படின்னா அதுவே மிகப்பெரிய ஒரு விஷயம். ஆகவே நாம் கொடுத்த தகவல்கள், கணிப்புகள் எல்லாருக்குமே போய் சேர்ந்தது, எல்லாருக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்தது. நீங்கள் கொடுத்த அன்பும் ஆதரவும் பத்து லட்சம் சந்தாதாரர்களை தாண்டி இன்றைக்கி நம்ம வெற்றி நடை போட்டுட்ருக்கிறோன்னா அனைத்திற்கும் உங்களுடைய அன்பும் ஆதரவும் தான் காரணம். அதை நன்றி அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சிலால் நம்மளால் முடிச்சிட முடியாது. இருந்தாலும் தொடர்ந்து நம் பதிவுகளை கொடுக்கிறது தான் உங்களுக்கு நம்ம செய்யக்கூடிய கைமாறு. ஆகவே ஒரு பதிவை கூட மிஸ் பண்ணாதீங்க, தொடர்ந்து பாருங்கள். பார்க்கக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளும் உங்கள் வாழ்க்கையில் நல்லது எங்கே இருந்தாலும் அதை கொண்டு வந்து உங்கள் லைஃப்குள்ளே கொண்டு வந்து கொடுக்கும். அதற்கு காரணமும் நீங்களாக தான் இருக்க போகிறீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. எந்த ஒரு மாற்றத்திற்கும் நல்ல மாற்றத்திற்கும் காரணம் நீங்களாக தான் இருக்கணும். அதுதான் நிரந்தர முன்னேற்றத்தை கொடுக்கறதா இருக்கும். உங்களை நம்பி ஒரு விஷயம் இருந்தால் தான் அது என்றைக்குமே சரியாக போகும். இங்கே மற்றவர்களை நம்பி நம்ம எந்த ஒரு விஷயத்த முழுமையாக பெரிய லெவலில் கொண்டு போனாலும் எப்போ வேணாலும் மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இங்கே ம நம்மை தவிர மற்றவர்கள் எப்போ எப்படி மாறுவாங்கன்னே நமக்கு தெரியல. அது போன்ற சூழ்நிலையில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். ஆகவே மனதை தெளிவாக வச்சுக்கிட்டு இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம், எந்த வழிமுறையை நம்ம ஃபாலோ பண்ணணும், எந்த அளவுக்கு நம்ம மன தெளிவோடு இருக்கணுன்றதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா வாழ்க்கை நல்ல வாழ்க்கை வாழ்வது மிக எளிது. இல்லைன்னா சின்ன ஒரு விஷயத்துக்கு கூட நம்ம படாத பாடு பட வேண்டியது இருக்கும். அப்படி தான் கன்னிராசிக்காரங்க இன்றைக்கி சின்ன சின்ன விஷயத்தை கூட படாத பாடுபட்டு கையில் பிடிச்சிட்ருக்கீங்க. அவர்களுக்கான அந்த பலன்களை இப்போ பார்க்க போகிறோம்.
இந்த பதிவு ஒவ்வொரு கன்னி ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை ஏற்படுத்தும் நான் நம்புகிறேன், ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் நம்புகிறேன். இதை பார்த்துட்டு உங்கள் லைஃப்பில் சில நல்ல சேஞ்சஸ் வருதுன்னா இதை விட ஒரு பெரிய சந்தோஷம் எதுவும் இல்லை. இப்போ நம்ம கன்னிராசிக்காரர்களுக்கு பார்ப்போம். பார்க்குறதுக்கு முன்னாடி மூலிகை சாம்பிராணி கொடுத்தோம், வாங்குனீங்க, இப்போ திரும்ப திரும்ப வாங்கிட்டு இருக்கீங்க. யாருக்கும் வந்து நம்ம இதை வாங்கியே தீரணும்னு நம்ம சொன்னது கிடையாது. விருப்பப்படுறவங்க வாங்கிக்கோங்கன்னு தான் நம்ம சொன்னோம். நம்பிக்கையின் பேரில் தான் நம்ம இதை கொடுத்தோம். ஏன்னா நீங்கள் நம்ம மேலே வச்சிருந்த நம்பிக்கை பல வருடமாக தொடர்ந்துட்டுருக்கு. மதிப்பும் மதிப்பும் மரியாதையும் அதிகமாயிட்டு தான் இருக்குது. ஆகவே உங்களுக்கு நல்லதை கொடுக்கணுன்றதுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட மூலிகைகள் கொண்டு காய வச்சு அரைச்சி கொடுத்ததான் இந்த சாம்பிராணி. சில பேர் இப்போ வந்து பதிவை பார்த்தவர்கள் ஒரு சில பேர் புரியாமல் வியாபாரத்துக்காக இதெல்லாம் நம்ம சொல்கிறோம்னு நினைக்கிறாங்க. அவங்க பேசுகிறவங்க பேசிட்டு போட்டோம். ஆனால் தொடர்ந்து நம்ம பதிவை பார்க்குறவங்களுக்கும் இதை வாங்கி பயன்பெற்றவர்களுக்கும் தெரியும் நம்ம ஏன் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி. ஒரே ஒரு விஷயத்தை தான் நான் சொல்கிறேன், நல்லதை என்னைக்கு புறக்கணிக்கிறீங்களோ அதற்கு அடுத்து வரக்கூடிய அந்த சரிவுகளுக்கு நம்மளே வழிவகுக்கிற மாதிரி. ஏன்னா இங்கே நம்ம உலகத்தில் நிறைய நல்லதும் இருக்குது. நீங்கள் எல்லா விஷயத்தையும் நீங்கள் கெ நெகட்டிவாகவும் சந்தேகமாகவும் பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் எதுவுமே உண்மை இல்லைன்ற மாதிரி ஆயிரும். உண்மையாக இருப்பதும் சந்தேகமாகவே தெரியும். அப்படி நம்ம நினச்சிடவே கூடாது. அப்படி அப்படி ஒரு கண்ணோட்டத்துக்கு நம்ம போயிடவே கூடாது. ஏன்னா நல்லது உண்மது உண்மையாக இருக்கிறது நல்லது எல்லாத்தையும் அப்புறம் நம்ம அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அது நமக்கு நல்லது இல்லை. ஆகவே மூலிகை சாம்பிராணி விருப்பப்படுறவங்க வாங்கிக்கோங்க, அவ்வளோதான். எப்போ இப்போ ஒரு பாக்கெட் வாங்குறவங்கள கூட நம்ம அதான் சொல்கிறோம், ஐயா ஒன்று வாங்குறீங்களா ரொம்ப சந்தோஷம், பயன்படுத்தி பாருங்கள், சேஞ்சஸ் வருதுன்னா வாங்குங்க, இல்லைனாலும் ஒன்றும் பரவாயில்ல. ஆனால் வரும் கண்டிப்பாக. ஏன்னா இதில் ஆட் பண்ண மூலிகைகள் அந்த மாதிரி என்னென்ன மூலிகைகள் ஆட் பண்ணியிருக்கோன்றதையும் இப்போ நம்ம கொடுக்கக்கூடிய இப்போ ஆர்டர் பண்ணி இப்போ வாங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த லேபிள்லேயே நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம் என்னென்ன மூலிகைகள் ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்றத. குடிசை தொழிலாக தான் பண்ணுறோம், கவர்மெண்ட் அப்ரூவ்டோட தான் பண்ணுறோம், சரிங்களா? அவே வேணுன்றவங்க தாராளமாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப் நம்பர் தயவு செஞ்சு தப்பாக நீங்கள் எதுவும் ஒரு நம்பரை தப்பாக சேவ் பண்ணிங்கனாலும் வேறு யாருக்காவது ஃபோன் கால் போயிடுது. இந்த நம்பருக்கு கால் பண்ணால் ஃபோனே போகாது. முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த number nine three four five three nine seven nine six seven இந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா, நார்மல் கால் பண்ணிங்கன்னா உபயோகத்தில் இல்லைன்னு தான் வரும், சரிங்களா? அப்போது நான் தான் தெளிவாக சொல்கிறேன், இது வாட்ஸ்அப்புக்காக மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம். நீங்கள் இதில் ஏதாவது ஒரு நம்பர் மாற்றி போட்டுட்டீங்கனாலும் வேறு யாருக்காவது ஃபோன் கால் போயிடுது, வேறு யாருக்காவது மெசேஜ் போயிடுது. தயவு செஞ்சு யாரையும் தொந்தரவு பண்ண வேண்டாம், சரிங்களா? நீங்கள் எதாக இருந்தாலும் இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு பார்ப்போம். கன்னிராசிக்காரர்கள் இலகுவானவர்கள், மெதுவானவர்கள். இவர்கள் அன்பிற்கும் பாசத்திற்கும் ஏங்குபவர்கள். நான் சில பதிவுகளில் தெளிவாக சொன்னேன், கடந்த பதிவுகளில் கூட சொன்னேன். கன்னிராசிக்காரர்கள் இப்போ வீட்டுக்கு போனாவே ஒரு மைண்ட் டிப்ரெஷன் இருக்குங்க. வீட்டுக்குள்ளே வீட்டுக்கு போகிறதுக்கே சில பேர்த்துக்கு பிடிக்காது. இதுக்கு எவ்வளோ எவ்வளோ பாசிட்டிவ் கமெண்ட் நான் பார்த்தேன். எல்லாருமே சொல்லியிருந்தீங்க, ஆமாங்க வீட்டுக்கு போகவே எனக்கு பிடிக்கல, அந்த அளவுக்கு வந்து ஒரு தலை மேலே எதையோ ஒரு கல்லை வச்ச மாதிரி ஒரு மைட் டிப்ரெஷன் இருக்குங்க அப்படின்ற அந்த கமெண்ட் செக்ஷனை நான் பார்த்தேன். அதனால தான் நான் இந்த பதிவை உடனே கொடுக்கணும்னு நான் நினச்சேன். கன்னிராசிக்கார நண்பர்களே, நீங்கள் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. வலி, வேதனை, துக்கம், துயரம், அசிங்கம், அவமானம் இவை அனைத்தையும் ஃபேஸ் பண்ண நபராக தான் நீங்கள் இருப்பீங்க. ஏன்னா எட்டுக்குரிய செவ்வாய் பகவான் அட்டமாதிபதியாக இருக்கிறார். சரிங்களா? அப்போ கண்டிப்பாக இதை எல்லாமே ஃபேஸ் பண்ணி தான் வந்திருப்பீங்க. இது எல்லாமே லைஃப்பில் ஏதோ ஒவ்வொரு கட்டமும் உங்களுக்கு உணர்த்தியிருக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு விஷயத்தை நான் தெளிவாக சொல்கிறேன். இந்த பதிவை எந்த ஊரில் எந்த நாட்டிலேருந்து வேணாலும் நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய சுயஜாதங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை முறையும் ஒவ்வொரு பலன்களை சொல்லலாம். ஆனால் பொதுவாக கன்னிராசிக்காரர்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, வாழ்க்கை பாடம்தான் உங்களுடைய ஆசான். கண்டிப்பாக சொல்கிறேன். ஏன்னா கன்னிராசிக்காரர்கள் மன ரீதியாக ரொம்ப கனெக்ட் ஆகக்கூடிய நபர்கள். நீங்கள் நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். உணர்வுகளுக்கு அதிக மதிப்பு மரியாதை தருவீங்க. உங்களுடைய அந்த அந்த உங்களை ஒன்றும் இல்லை, கன்னிராசிக்காரங்க மனசாட்சிக்கு விரோதமாக அவங்களால எதுவுமே பண்ண முடியாது. நீங்கள் வேணால் கன்னிராசிக்காரங்களை நோட் பண்ணி பாருங்கள். இல்லை இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற கன்னிராசிக்காரர்களுக்கு நான் சொல்கிறது எந்த அளவுக்கு உண்மைன்றது புரியும். மனசாட்சிக்கு விரோதமாக உங்களால் ஒரு விஷயத்தையும் பண்ண முடியாது. மனசாட்சிக்கு பயப்பட்டவர்கள் நீங்கள், மனசாட்சிக்கு கட்டுப்பட்டவர்கள் நீங்கள். அதனால தான் இறைவனுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக இருக்குது. இன்றைக்கி இன்றைக்கி ப்ராப்ளம் இருக்கலாம், கஷ்டங்கள்லாம் சொன்ன மாதிரி வலி, வேதனை, துக்கம், துயரம், அசிங்கம், அவமானம் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணிட்டு வந்த நீங்கள் அந்த வாழ்க்கை அனுபவம் கொடுத்த பாடம் தான் உங்களை மிக சிறந்த இடத்துக்கு கொண்டு போகுது. இந்த காலகட்டம் உங்களை நீங்களே ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிற நேரம். ஐயா, நான் ஒவ்வொரு பதிவுலையும் அதான் சொல்கிறேன். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் எல்லா ஜோதிட சேனல்கள்லேருந்தும் பதிவுகள் போட்டுகிட்டே தான் இருக்க போகிறாங்க. நீங்கள் எல்லா பதிவுகளையும் பார்த்துட்டே தான் இருக்க போகிறீங்க. அப்போ முழுமையான மாற்றம் உங்ககிட்ட வரணும்னா மாற்றம் தேவை, அது உங்களிடம்தான் தேவை. இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொரு கன்னிராசிக்காரர்களுக்கும் நான் வந்து எங்கேயோ ஒரு மூலையிலிருந்து சொல்கிறதா நான் சொல்லக்கூடிய விஷயம் உங்கள் காதுக்கு வந்தாலும் இந்த வார்த்தைகள் உங்களை தேடி இப்போ வருது பார்த்தீங்களா, இதற்கும் ஒரு காரணம் இருக்குது. நான் அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த வார்த்தைகள் உங்களை வந்து சேர்ந்தாலே எனக்கு போதும். கன்னிராசிக்காரர்கள் ஆக்ரோஷம், வேகம், துணிச்சல் இந்த மூணையுமே கரெக்டாக ஹேண்டில் பண்ண வேண்டிய நேரம். கோபம், ஆக்ரோஷம், வேகம், துணிச்சல் இந்த நாளையுமே பாருங்கள். கோபம், ஆக்ரோஷம், வேகம், துணிச்சல் இது நாலுமே படபடப்பை தரக்கூடியது. செவ்வாய் பகவானுடைய தாக்கம், செவ்வாய் பயிற்சி வருதுன்றப்ப இந்த நாலுமே படபடப்பையும் க ஒரு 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 லெவலுக்கு மேலே போச்சுன்னா ப்ராப்ளம். இதை எப்படி ஹேண்டில் பண்ணுமோ அளவோடு ஹேண்டில் பண்ணணும். இந்த நாலு விஷயத்தையும், கோபமும் அளவுக்கு மீறி வந்துடக்கூடாது, ஆக்ரோஷத்தையும் அளவுக்கு மீறி காட்டிடக்கூடாது, வேகத்தையும் அளவுக்கு மீறி வேகமும் இருந்துடக்கூடாது, துணிச்சல், கண்ணை மூடிட்டு துணிச்சலாக அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு ஓவர் கான்ஃபிடென்ட்டு இந்த நேரத்தில் இருந்துடக்கூடாது. ஏன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் இந்த நாளையுமே ஹேண்டில் பண்ண வேண்டிய, இப்போ உங்களுக்கு கோபம் தான் வந்துட்டு இருக்கும். இப்போ இந்த பதிவை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய நபர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னாவே தெரியும், கோபம் அப்படின்றது வரும். அந்த கோபம் அது தற்போதைய காலகட்டம் சட்டு சட்டுன்னு உங்களுக்கு அந்த கோபம் அதிகமாகிட்டு இருக்கும் இந்த நேரத்தில். சரிங்களா? யாராவது ஏதாவது வந்து சும்மா பேசுனா கூட சுர்ருன்னு அந்த ஒரு கோபம் ஏறும். ஆனால் இதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ண வேண்டிய நேரம். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவசர முடிவுகளை தடுக்கணும் இந்த நேரத்தில். அவசர முடிவு எடுக்க வைப்பாங்க உங்களை, அவசர அவசரமாக ஒரு விஷயத்தையும் செய்ய வைப்பாங்க சொந்த பந்தம் நண்பர்கள்னு சொல்லி. நீங்கள் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருங்க. சரிங்களா? எதையாவது கோபத்தில் பேசிட்டு பின்னாடி வருத்தப்பட வேண்டாம். அதை நான் திரும்ப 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 தெளிவாக சொல்கிறேன். வெ கன்னிராசிக்காரர்களே, அவசரப்பட்டு இந்த நேரத்தில் வார்த்தைகளை விட்டுறாதீங்க. இதுக்கு தான் சில பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. வார்த்தைகளை விட்டிங்கன்னா அதற்கான மனவேதனை அனுபவிக்க வேண்டியது வரும். முருகனுடைய அருள் இந்த முறை உங்களுக்கு நிச்சயமாக நல்ல மாற்றத்தை கொடுக்கும். திரும்பிய இடமெல்லாம் முருகனுடைய காட்சி தெரியும். முருகனுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். இவ்வளோ நாள் கோயிலுக்கே போகமாட்டேன்னு இருந்த நபர்கள் கூட ஆன்மீகத்தில் இப்போ நாட்டத்தை அதிகரிப்பதை இப்போ நீங்கள் பார்ப்பீங்க. அதுவும் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் முருகன் கோவிலுக்கு போவீங்க. அது பாருங்கள். அது அப்படின்னா உண்மையிலுமே கன்னிராசிக்காரர்கள் இப்படி மாற்றங்கள் இருக்குன்னா நிச்சயமாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லணும். கோவிலுக்கே போகாத நபருங்க நான், ஆனால் இன்றைக்கி எனக்கு கோயிலுக்கு போகணுன்னு தோணுது, அதுவும் முருகன் கோயிலுக்கு போகணுன்னு தோணுதுங்க, ஆட்டோமேட்டிக்காக நான் போகிறேன் முருகன் கோயிலுக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் எனக்கு சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், கடந்த சில மாதங்களாகவே வால்பேப்பரில் முருகன் ஃபோட்டோ வச்சுருப்பீங்க, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் முருகன் ஸ்டேட்டஸ் வச்சுருப்பீங்க, வாட்ஸ்அப் ப்ரொஃபைல் ப்ரொஃபைல் பிக்சர் நீங்கள் முருகன் ஃபோட்டோ வச்சுருப்பீங்க. அப்போ பாருங்கள், இதெல்லாம் உங்களுக்கு இப்போ இந்த டைமில் கனெக்ட் ஆகிட்டு இருக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு. சரிங்களா? திருச்செந்தூர் முருகன் கோவில் அல்லது பழனி கோவிலுக்கு இந்த காலகட்டத்தில் குடும்பத்தோடு போயிட்டு வர்றது நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு. சரிங்களா? ஐயா, எந்த எல்லா விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க லைஃப்பில். கன்னிராசிக்காரர்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்காங்க, எதுலேயுமே அளவுக்கு மீறி உள்ளே இறங்காதீங்க. இவங்க பண்ணுற தப்பே அதுதான் கன்னிராசிக்காரங்க. எத் இப்போ ஒன்றும் இல்லை, அன்பு பாசம்னு இப்போ இருந்துட்டா உண்மை உண்மையான அன்பு பாசத்தை கொடுக்கக்கூடிய நபர்கள் இவங்க பக்கத்தில் இருந்துட்டால் ப்ராப்ளம் இல்லை. ஒருவேளை ஏமாற்றக்கூடிய நபர்களோ நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடிய நபர்களோ இருந்துட்டாங்க, இவங்க லைஃப்பில் பக்கத்தில் இருந்துட்டாங்க அப்படின்னா அது முடிஞ்சு, அவ்வளோதான். இவங்க கன்னிராசிக்காரர்கள் அந்த இடத்திலேயே சுக்கு நூறாக உடஞ்சிடுறாங்க, மனசு உடஞ்சி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களால அடுத்த கட்டத்துக்கு போக முடியறது இல்லை. அவங்களால அப்படியே திசை திருப்பப்படுகிறார்கள். எந்த பாதையில் நம்ம பயணித்து முன்னேறணும்னு நினச்சாங்களோ அந்த பாதையை பயணிக்க தவறிடுறாங்க. சரிங்களா? இதனால தான் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் தன்னை தானே தன்னைத்தானே பரிசோதனை செய்து கொள்ள வேண்டிய காலகட்டம். சரிங்களா? எப்படிங்க பரிசோதனைனா, எந்த மைண்ட் செட்டில் இப்போ நம்ம இருக்கோம், எது எதுக்கு முதல்ல நம்ம வீக்காக இருக்கோன்றதை கன்னிராசிக்காரங்க அனலைஸ் பண்ண வேண்டிய நேரம். இதை இப்போ நீங்கள் பண்ணிங்கன்னா தான் இனி வரக்கூடிய காலத்தை நல்லபடியாக உங்களால் அமைச்சிக்க முடியும். திரும்பவும் சொல்கிறேன், உங்களுடைய சுயஜாதகம் ஏதாவது கண்டிப்பாக உங்களுடைய சுயஜாதகம் உங்கள் வாழ்க்கைக்கான முறை என்னன்றதை சொல்லும். அதை நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் திரும்பவும் சொல்கிறேன், இந்த பதிவு பார்க்குறவங்களுடைய எல்லாருடைய சுயஜாதகம்லாம் என் கையில் இல்லை. அப்போ கொடுக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பொதுவான பலன்களாக இருந்தாலும் உங்கள் எல்லோருக்குமே கனெக்ட் ஆகணும். அப்போ கிரகம் கிரக மாற்றத்தின் ரீதியாக கிரக பயிற்சிகள் ரீதியான பலன்களையும் நம்ம கொடுத்து தான் ஆகணும். அதை தாண்டி லைஃப்பில் நடைமுறையில் நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டிய மிக முக்கியமான விஷயங்களுக்கான தகவல்களும் கொடுத்து தான் ஆகணும். இதை எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கைக்கான விடை என்னன்றது உங்களுக்கே தெரிஞ்சிடும். இன்னொருத்தர்லாம் வந்து உங்களுக்கு புத்திமதி சொல்லணும்னு அவசியம் இல்லை, இன்னொருத்தர் வந்து உங்களுக்கு வழிகாட்டணும்னு அவசியம் இல்லை. கன்னிராசிக்காரர்கள் நீங்கள் தெளிவானவங்க தான். இன்றைக்கி உங்கள் சூழ்நிலை கொஞ்சம் தடுமாற்றத்தில் இருக்குது, மனக்குழப்பத்தில் இருக்குன்னு தான் ஆளாளுக்கு வந்து உங்களுக்கு அட்வைஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, ஆளாளுக்கு வந்து புத்திமதி சொல்லிட்டு இருக்காங்க. இல்லைன்னா ஒரு டைமில் நீங்கள் மற்றவங்களுக்கு புத்திமதி சொன்னவங்க, கலைத்துறையில் ஆர்வம் கொண்டவங்க, கலகலப்பாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க, சரிங்களா? எல்லா அதாவது ஈர்ப்புத்தன்மை மற்றவர்களிடமிருந்து, அதாவது உங்கள் உங்கள் மேலே ஒரு ஈர்ப்புத்தன்மை எல்லாருக்குமே இருக்கும். உங்களுடைய தோற்றம், அதாவது எப்போவுமே இளமையாக இருக்கிற மாதிரியே இருப்பீங்க, தோற்றமும் அப்படி தான் இருக்கும். இதனால் நிறைய பேருடைய பார்வை உங்கள் மேலே இருக்கும். இப்படி ஒரு பட்டாம்பூச்சி போல் சிறகடிச்சு பறந்த கன்னிராசிக்காரங்க தான் இன்றைக்கி ஒரு ஓரத்தில் சிறகுடைஞ்ச நிலையில் உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி உட்காந்துருக்கீங்க. அதனால தான் நான் இந்த காலகட்டத்தில் இதெல்லாம் தேவை. ஏன்னா நான் திரும்பவும் சொல்கிறேன், இந்த செவ்வாய் பகவான் பயிற்சி இது ஒரு நல்லதும் இருக்குது, சில கவனிக்க வேண்டிய விஷயங்களும் இருக்குது, ப்ளஸ் மைனஸ் ரெண்டுமே இருக்குது. குறிப்பாக இந்த ரியல் எஸ்டேட் துறையில் இருப்பவர்கள் எல்லாமே இந்த டைம் புதிய ஒப்பந்தங்கள் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒப்பந்தங்கள் ஆகுதுன்னாவே நீங்கள் இந்த காலகட்டத்தில் எடுக்கக்கூடிய ஒப்பந்தங்களை கவனமாக பார்த்து எடுக்கணும். சரிங்களா? ஆகஸ்ட் பதிமூன்று முதல் செப்டம்பர் ரெண்டாம் தேதி வரைக்குமே சந்திரனின் நட்சத்திரத்தில் செவ்வாய் பகவான் பயணிக்கும் போது உங்களுக்கு நல்ல நல்ல ஒரு மாற்றத்தை உங்கள் மன ரீதியாக பார்க்க போகிறீங்க கன்னிராசிக்காரர்கள். அப்புறம்தான் மனசு ஒரு தெளிவே வரும். ஓ சரி, ஓகே, நம்ம இதை தான் பண்ணணும், இதை தான் பண்ணக்கூடாது. இதனால் ஆச்சரியம் அடைவீங்க. நீங்களே ஆச்சரியமாக பார்ப்பீங்க, என்ன நம்ம நம்மளுக்குள்ளே ஏதோ ஒரு மாற்றம் வருது அப்படின்னு நீங்களே ஆச்சரியமாக பார்ப்பீங்க. இதுவரை நடக்காத சில நல்ல காரியங்களும் இனிமேல் வாழ்க்கையில் நடக்கிறதுக்கான ஒரு ஆரம்ப கட்டமாக இருக்கும்.
சரிங்களா? வாங்க வேண்டும் என்று நினைத்த சில பொருட்களை அந்த காலகட்டத்தில் வாங்குவீங்க. ஏங்கி கொண்டிருந்த சில விஷயங்களை அந்த காலகட்டத்தில் கரெக்டாக செஞ்சு முடிப்பீங்க. ஆகவே ஒரே ஒரு விஷயந்தான், கன்னிராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்கள் நீங்கள் உங்கள் மனதை தெளிவாக்கி கொள்ள வேண்டிய காலகட்டம். நீங்கள் நிதானமாக எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளும் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். செப்டம்பர் மூன்று முதல் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் செவ்வாய் தனது சொந்த நட்சத்திரத்தில் பயணிக்கும் போது அந்த நேரத்தில் வேலையை விடாமல் இருந்துருங்க, இருந்துக்கோங்க. வேலை விடணும்னு தோணும். நான் திரும்பவும் சொல்கிறேன் தெளிவாக, செப்டம்பர் மூணுலேருந்து பன்னெண்டாம் தேதி வரைக்கும், செப்டம்பர் மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பத்து நாள். அந்த பத்து நாளும் கன்னிராசிக்காரங்க எந்த வேலையில் இருக்கீங்களோ அந்த வேலையிலேருந்து வெளியேறணுன்ற எண்ணம் தோணும். அது ஏதோ ஒரு காரணத்தால் வேலை செய்கிற இடத்துலையோ அல்லது உங்களுக்கான அந்த ஒரு வேளை வருமானம் பத்தலைன்னு ஏதோ ஒரு காரணம் வந்து நிற்கும். ஆனால் அந்த பத்து நாள் வேலையிலேருந்து வெளியேறிடணும்னு ஒரு எண்ணம் தோணும். முடிஞ்ச அளவுக்கு நல் ஒரு இந்த வேலையில் இருக்கவே முடியாதுப்பா, இருந்தால் ரொம்ப ப்ராப்ளம் அப்படின்னா வெளியே வந்துருங்க. ஆனால் மற்ற எந்த ஒரு ரீசனுமே யோசித்து முடிவெடுங்க. சரிங்களா? அதே போல் கோபம், ஆக்ரோஷம் இவெல்லாத்தையும் கட்டுப்படுத்துங்க. உணர்ச்சி வசப்படாமல் இருங்க. முருகன் கோவிலுக்கு செவ்வாய்க்கிழமைக்கு தானாக போவீங்க, வழிபாடுகள் பண்ணுவீங்க. மைண்ட் அந்தளவுக்கு உங்களுக்கு அந்த ஆன்மீகத்தில் சில நாட்டத்தை ஏற்படுத்துவதை நீங்கள் பார்ப்பீங்க. ஆகவே இந்த பதிவு கன்னிராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும்னு நம்புகிறேன். ஒவ்வொரு பதிவையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஐயா கொடுக்கக்கூடிய பதிவுகளில் நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகள் உங்கள் ஆழ்மனதில் பதிஞ்சு நல்ல மாற்றத்தை உருவாக்கிரும். ஏன்னா இவ்வளோ பேர் நம்ம பதிவுகளை தொடர்ந்து பார்க்குறாங்க, இவ்வளோ சப்ஸ்கிரைபர் வராங்கன்னா நீங்கள் நினச்சி பாருங்கள், கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் உங்கள் ஆழ் மனதில் பதியுது. அவங்க அதுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க. நீங்கள் எந்த விஷயத்துக்கு மதிப்பு மரியாதையும் தரீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு இரட்டிப்பு பலனை அது உங்களுக்கு கொடுக்கும். நம்ம லைஃப்பில் நம்ம கற்றுக்க வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்குது. கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. அப்போ ஒரு உங்கள் வாழ்க்கையில் எதுக்கு நீங்கள் மதிப்பும் மரியாதையும் தருகிறீர்களோ அது மீண்டும் மீண்டும் உங்களை நோக்கி வரும். இதே நீங்கள் கவலையில், சோகத்தில், கடன் பிரச்சனையில், அதை பற்றின நினப்பிலேயே இருக்கீங்கன்னா, அதை பற்றியே யோசிச்சுட்டு இருக்கிறீங்கன்னா, அது அதுதான் நடக்கும் எனக்கு அப்படின்னு நீங்கள் நம்பிட்டு இருக்கீங்கன்னா, அப்போ அதுதான் உங்களுக்கு திரும்ப திரும்ப தேடி வரும். இன்றைக்கி எவ்வளோ சோதனை இருந்தாலும் நாளைக்கு என் லைஃப் மாறப்போகுது, நான் நல்லா இருக்க போகிறேன், எனக்கு அதுக்கான சிம்டம் தெரியுது, இன்றைக்கி அதுக்கான விஷயங்கள் தான் என் கண்ணில் படுது, இனிமேல் வந்து நான் என்னோடய லைஃப் நல்லபடியாக மாறிடும்னு நினைக்க நினச்சி உங்கள் ஆழ் மனதில் இதை விதைச்சிங்கன்னா மாறப்போகுது. ஏன்னா உங்களுடைய அதிர்வலைகளே நல்லது கொண்டு வந்து சேர்த்துரும். ஆகவே இந்த பதிவுகளை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் மகிழ்ச்சியோடு இருங்க, மன தெளிவோடு இருங்க. கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாய்ப்பு தான் இந்த வாழ்க்கை. இதை சரியாக கையில் பிடிச்சிக்கோங்க. இங்கே எப்படி வேணாலும் வாழலான்னு வாழக்கூடியவர்கள் லைஃபெல்லாம் பிரேக் இல்லாத வண்டி மாதிரி.
அது எப்போ எங்கே இடிக்கும்னு நமக்கு தெரியாது, சரிங்களா? ஆனால் இப்படி தான் வாழ வேண்டும், எனக்கான வாழ்க்கைக்கான விதிமுறை இதுதான், இதில் இந்த விஷயத்தை தான் நான் ஃபாலோ பண்ண போகிறேன், எதையுமே அளவுக்கு மீறி என் லைஃப்பில் நான் கொண்டு வர மாட்டேன் அப்படின்னு உங்களுக்குன்னு சில அளவுகோல்கள் வச்சுக்கோங்க. அதுதான் உங்களுக்கு சிறந்த ஒரு எதிர்காலத்தை உருவாக்கும், சிறந்த தலைமுறையை உருவாக்கும். உங்களை பார்த்து உங்கள் குழந்தைங்க கற்றுக்குவாங்க எப்படி வாழணுன்றத, சரிங்களா? இன்றைக்கி நீங்கள் யோசிக்கக்கூடிய விஷயங்கள், இன்றைக்கி நீங்கள் கை வைக்கக்கூடிய விஷயங்கள், இன்றைக்கி நீங்கள் ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒவ்வொரு எதெல்லாம் இன்றைக்கி நீங்கள் முடிவு பண்ணி களத்தில் இறங்குறீங்களோ அதெல்லாம் தான் நாளைக்கு உங்களுடைய சந்ததிகள் அனுபவிக்க போகிறாங்க, உங்கள் சந்ததிகள் எதிர்கொள்ள போகிறாங்க. ஆகவே அதை மைண்டில் வச்சுக்கிட்டு இன்றைக்கி நம்ம எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளும் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் நல்லதாக இருக்கணும். நல்லதை தேடக்கூடிய மனிதராக மட்டும் இருங்க, அதுவே உங்களுக்கு நல்லதை கொண்டு வந்து சேர்க்கும், சரிங்களா? ஆகவே ஒரு பதிவு கூட மிஸ் பண்ணாதீங்க. அடுத்த பதிவில் எந்த ராசிக்கான பலன்களை பார்க்கலான்றதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த பதிவுக்கான அந்த பதிவுலையும் நம்ம தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுப்போம். தொடர்ந்து அன்பும் ஆதரவும் தெரிவித்து கொண்டிருக்கும் எல்லா நாடுகளிலும் உள்ள நம்மளுடைய நம்ம சேனல் சொந்தங்கள், அன்பு உறவினர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும், அம்மாவுக்கு அப்பாவுக்கு எல்லாருக்குமே நன்றியை சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த நேரலையில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.